Thank you so much ma'am.
அவங்க குழந்தைக்கும்
Ma'am வந்து என்ன எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா, நம்ம பையனுக்காக முந்திரி பருப்பு அவங்க தோட்டத்தில் விளைஞ்சது எடுத்துட்டு வந்திருக்காங்க.
கேஷ்யூ நட்டு முந்திரி பருப்பு.
ஸோ என் பையனுக்காக அவங்க ஞாபகம் வச்சுட்டு இதை எடுத்துட்டு வரணும்னு நீடே இல்லை. ப்ளஸ் இது வந்து I'm கிரேட்ஃபுல் ஃபார் that.
எனக்கு ஒரு
நீங்களே சொல்லலாம்.
இல்லை இல்லை, எனக்கு என் பேர பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி உங்கள் குழந்தைக்கும் கொடுக்கணும்னு ஒரு
பாருங்க,
ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா.
ஆசை. ஓகே, அதனால தான் எடுத்துகிறேன்.
இது என்ன ஒரு oxyplus ஃபங்க்ஷன்னாலும் மேடம் இருப்பாங்க. நீங்களே நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கலாம். It's like family connect. இப்போ கூட உள்ள வந்து நிறைய சொல்லுவாங்க. நாங்கள் எவ்ரி டைம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லை, அதாவது
அந்த அன்பு அந்த பாசம் இருக்கிறதுனால தான் இது எடுத்துட்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா இதை என் பையனுக்கு கொடுக்குறேன். Organic farm fresh.
okay okay, அதுதான் எனக்கு ஒரு இதாக கொண்டு வந்தேன்.
Thank you so much ma'am. இப்போ கூட
சார் தான் எனக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தது மாதிரி. நான் அவ்வளவு பேக் பெயினில் ரொம்ப
ஆமாம், அது இல்லைங்க.
புரியுது.
கஷ்டப்பட்டப்ப சார் தான் எனக்கு. அதனால் சார் வந்து ஆண்டவன் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு தான் நான் என்றைக்குமே சொல்லுவேன்.
நீங்க அதனால தான் இன்னைக்கு கேண்டிடா வந்து வீடியோ எடுக்கும்போது அவரும் ஜாயின் பண்ணாரு. அவர் எப்பயுமே வீடியோக்கே வர மாட்டாரு. உங்க விஷயத்தை பொறுத்தவரை இவர் தான் மெயின் விஷயங்கிறனால நான் கூப்பிட்டுட்டேன். இப்போ கூட உள்ள சொன்னாங்க,
ஓகே.
ஓகே,
டாக்டர்னால தான் நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க.
சரி,
I'm very very grateful.
ஆமாம், நேரம்.
நீங்க டாக்டர் நிவேதா அவங்களுக்கு தான்
ஓகே மேடம்.
அவங்க சொல்லுங்க.
thanks சொல்லணும். டாக்டர் நிவேதா ரெஃபரன்ஸ் தான் மேடம் வந்தாங்க.
ஆமாம்.
டாக்டர் நிவேதா யாருன்னா என்னோட junior in Kilpauk medical college. So இப்படிதான் நாங்கள் ஃபேமிலியாக கனெக்ட் ஆகிறோம். அந்த ரெஃபரன்ஸ்ல வந்தவங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் ஃப்ரெட்டர்னிட்டிலேருந்து மேடமே வந்திருக்காங்க.
ம்
எப்பயுமே நான் கேட்பேன், நான் ஏதாவது அப்டேட்ஸ் கேட்கும்போது கேட்பேன் நல்லா இருக்கீங்களான்னு.
ம்.
நீங்களே பார்த்தீங்கன்னா நிறைய கிளைண்ட்ஸ் அனுப்பிச்சிட்டீங்களே மேம்.
ஆமாப்பா, ஆமாம், நிறைய பேர் அனுப்பியிருக்கேன்.
ம்
எனக்கு தெரிஞ்சவங்க, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அனுப்பியிருக்கிறேன்.
ம் ம் ஓகே, இப்போ கூட உங்க சுகர் கண்ட்ரோல் மெத்தட் பத்தி சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டு.
நன்றி. ஆமாம், எனக்கு சார் சொன்னதுலேருந்து தான் சுகர் கண்ட்ரோல் ஆகிருக்கு.
ஓகேங்க, சரி,
எனக்கு அது ரொம்ப சந்தோஷம்.
ஓகேங்கம்மா, சரிங்க, ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா.
Okay okay okay, thank you, thank you.
Thank you ma'am. Thank you so much. Thank you ma'am.